அன்பான தேவ ஜனமே, இந்த அதிகாலையிலே தேவனுடைய கிருபையும் ஆசீர்வாதமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. நம்முடைய ஆண்டவர் உண்மையுள்ளவர். அவர் பொய்யுரையாத தேவன். நம்முடைய வாழ்க்கையில் அவர் பொய் சொல்லி நம்மை ஏமாற்றுகிற தேவன் அல்ல. சில சோதனைகளை நாம் தாண்டி போகும் பொழுது கர்த்தர் நமக்கு உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். எபிரேயர் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசித்தோமானால், விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி கர்ப்பந்தரித்து பலனடைந்து வயது சென்றவளாய் இருந்தாலும் பிள்ளை பெற்றாள். மாம்சத்தில் நடக்க முடியாத ஒரு காரியம். சிந்தித்து பாருங்கள், வயதை சிந்தித்து பார்த்தோமானால் அவளுக்கு அப்படிப்பட்ட ஒரு நாட்கள் இல்லை. அவள் எல்லாவற்றையும் இழந்திருந்தாலும் அவள் வாக்குத்தத்தத்தை நம்பியிருந்தாள். விசுவாசத்தினாலே சாராள் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று நம்பினாள். அருமையான தேவப்பிள்ளை, உன்னிடத்தில் எல்லாமே இழந்து போனாலும் நம்பு, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். உன் நம்பிக்கையை கர்த்தர் அங்கீகரித்து ஆசீர்வதிப்பார். அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. என அன்பான தெய்வ பிள்ளையே, சிந்தித்து பாருங்கள். சாராளுடைய எல்லாமே மாம்சத்தின் பலன் எல்லாம் அற்று போய்விட்டது. அவள் இனி பிள்ளை பிறப்பாளா என்கிறதான ஒரு சூழ்நிலையிலே அவருடைய ஜீவியம் அமைந்ததை குறித்து வாசிக்கிறோமானால், இந்த காலவெளி கர்த்தருக்கு நம்பிக்கை தருகிறார். நான் இன்னும் உண்மையுள்ளவனாக இருக்கிறேன். உன்னுடைய ஜீவியத்திலே கர்த்தர் இன்னும் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நாம் எத்தனையோ முறை தேவனத்தை விட்டு நாம் வெகு தூரம் போயிருந்தோம். உண்மையில்லை, கசப்பு, எரிச்சல்கள், போராட்டங்கள், இவைகளில் நாம் தேவனை விட்டு வெளியேறி இந்த நாட்களிலே தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை குறித்து உண்மையுள்ளவராகவே இருந்தார். சிந்தித்து பாருங்கள், இருபத்தைந்து ஆண்டுகள் ஓடிவிட்டாலும் கூட சாராளின் வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நினைவு கூர்ந்தார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, உனக்கு ஒரு வேளை கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நாட்கள் கடந்து போய் வருஷங்கள் கடந்து போயிருக்கலாம். என் ஜீவியத்தில் ஏன் இப்படிப்பட்ட நம்பிக்கை இல்லையே என்று சொல்லி நினைத்திருக்க கூடும் தெய்வ பிள்ளையானால், எத்தனை வருஷமானாலும் கர்த்தர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், கர்த்தாவே நீர் உண்மையுள்ளவர் ஐயா. இந்த உலகத்திலே ஒருவருமே உண்மை இல்லை, ஆனால் நீர் உண்மையுள்ளவராக இருக்கிறீர். உம்முடைய வார்த்தைகள் உண்மையுள்ளதாக இருக்கிறது, உம்முடைய சமூகம் உண்மையாக இருக்கிறபடினாலே நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்று சொல்லுவோம்.
தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி கர்ப்பந்தரிக்கப்பட்டு பலனடைந்தார். ஆச்சரியம், இது அற்புதம் அல்லவா? சிந்தித்து பாருங்கள். அவருடைய நாட்களிலே இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடக்கும் என்று அவர் நினைத்ததே இல்லை. எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த காலவெளியில் நடக்க முடியாது நடக்க செய்கிறவர் கர்த்தர். வெறும் தண்ணீரை ரசமாக மாற்றின தேவன், காற்றையும் கடலையும் அமைதலாயிரு இறையாது என்று சொன்ன தேவன் உன்னையும் நினைவு கூறுகிறவர், உனக்கு உண்மையுள்ளவராக இருக்கிறார். ஆகவேதான் அவள் சொல்றான், ஆண்டவரே, நீர் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவர். நீ தேவனை அறிந்து ஆராதிக்கிற தேவ ஜனமே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்ட அருமையான பிள்ளையே, நாம் எத்தனையோ முறை கர்த்தரை விட்டு உண்மையில்லாதவர்களாக, அவருக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாக, அவருக்கு எதிர்த்த நாட்கள் உண்டு கீழ்ப்படியாமையினாலே. ஆனாலும் கர்த்தர் சொன்ன வாக்கிலே உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த காலவிலிருந்து நம்பிக்கையோடு தேவ பிள்ளையே, கர்த்தாவே நீர் வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர். அந்த நம்பிக்கையோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம். உன் எதிர்காலம் கர்த்தருடைய கையில் அற்புதமாக இருக்கும். கண்களை மூடி ஜெபிப்போம். ராஜாதி ராஜனும் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தருமாக இருக்கிற எங்கள் அன்பின் தெய்வமே, இந்த காலவேளை நீர் உண்மையுள்ளவர் ஐயா. எத்தனையோ முறை நாங்கள் உண்மையில்லாதவர்களாக இருந்தோம், உமக்கு எதிர்த்திருந்தோம். அநியாயத்தில் விழுந்திருந்த எங்களை தூக்கி எடுத்து எங்களை நிலைநிறுத்தினதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய வாக்கு தத்தத்தை நீர் எங்களுக்கு நிறைவேற்றுவீராக. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அருமையான தேவ பிள்ளைகளுக்கு வாக்கு தத்தங்களை நினைவு கூறு தேவன் என்பதை நீர் ஆண்டவரே அவர்களுக்கு வெளிப்படுத்துவீராக. ஆசீர்வதியும். தொடர்ந்து உம்முடைய கரம் இருக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. ஆமென்.